அதற்கு இயேசு, இவ்வகை பிசாசு ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலுமே இன்றி மற்றெவ்விதத்தினாலும் புறப்பட்டு போகாது என்றார். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய ஊழியத்தை தொடங்குவதற்கு முன் அவர் உபவாசத்தோடு ஜெபம் பண்ணினார். பின்பு பிசாசானவன் அவரிடத்தில் வந்து அவரை சோதித்து பார்த்தான். ஆனாலும் அந்த சோதனையை இயேசு ஜெயித்தார். ஆம் பிரியமானவர்களே, உங்களுக்கு சோதனைகள் பெருகும்போது ஜெபத்தோடு உபவாசத்தையும் கூட்டிக் கொள்ளுங்கள். அப்பொழுது நீங்களும் பிசாசுகளை ஜெயிக்கலாம். பிரியமானவர்களே, உபவாசம் என்பது குறிப்பிட்ட நேரம் வரை சாப்பிடாமல் இருப்பது மட்டுமல்ல, கர்த்தரோடும் இருக்க வேண்டும். நீதிமானின் உபவாசம் பரலோகத்தையே அசைக்கும், அந்தகார சங்கிலிகளை அறுத்துவிடும். ஆகாத காரியங்கள், முடியாத காரியங்கள், அற்புதங்கள், அதிசயங்கள் என்று எல்லாமே உபவாச ஜெபத்தால் ஆகும், மாறும், நடக்கும். பிரியமானவர்களே, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உபவாசத்தோடு ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தர் காரியத்தை மாற்ற வல்லவராயிருக்கிறார். ஆமேன்.